சாப்பாடு தான் ஆஹா ஓஹோன்னு இருக்கே. என்ன மாவட்டம் சார், அப்படிதானே?
ஆமா தம்பி, அம்மா கைமணம் எப்பவும் போல பிரமாதமா இருக்கு. என்ன இந்த மீன் ஊறுகாய் இருந்திருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்குமே.
ஏன் ஜோதி, எத்தனை பேர் கேக்குறாங்க, எங்க இருக்குன்னு சொல்ல.
இருந்தா சொல்ல மாட்டேனா? எங்க இருக்கு? எல்லாம் குப்பைக்கு போயிடுச்சு.
அத்தை, கிச்சன்ல எதுவும் இல்லையே.
அது
அக்கா, கெட்டு போகாம இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் எதுவும் வச்சிருக்கியா?
ஏய், இப்ப செஞ்சது எப்படிடா கெட்டு போவா? ஏ சோதி, என்ன?
அப்பா, நீங்க சொல்லவே அம்மா மீன் ஊறுகாய ஸ்பெஷலா சமைச்சு வச்சிருக்காங்க. பேசாம நிக்கிற, போமா, போய் கொண்டு வாமா, போமா.
என்ன முழிக்கிற திரு திருன்னு?
ஜோதி, அவனை கோவப்படுத்தாத. விருந்துக்கு மீன் ஊறுகாய் செஞ்சியா இல்லையா நீ?
செய்யாம இருப்பனா அத்த? அதுவும் அம்மியில மசாலா அரைச்சு பூண்டெல்லாம் நல்லா தட்டி போட்டு அப்படியே மொறு மொறு மொறுன்னு செஞ்சேன். பாருங்க, என் கையில வாசம் கூட இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அது இப்ப இல்ல.
செஞ்சா சரி, அப்புறம் என்ன முகத்தை வேடிக்கை பார்த்து நின்னுட்டு இருக்க? போய் கொண்டு வா போ.
இருந்தா தானே கொண்டு வர.
என்னம்மா?
மா, ஏமா முழிச்சுக்கிட்டு இருக்க? மீன் ஊறுகாய் இருக்கா இல்லையா? மா, மீன் ஊறுகாய் இருக்கா இல்லையா?
உண்மையை சொல்லிட வேண்டியதுதான்.
இருக்கு.
வாங்க வாங்க வாங்க, பரிமாறுங்க சீக்கிரம்.
மீன் ஊறுகாய் இங்க இருக்கு.
இங்க வைமா.
மா, முதல்ல இங்க வைமா, இங்க இருந்து ஆரம்பிமா. எல்லாருக்கும் வாங்க வாங்க.
எல்லாருக்கும் இருக்கு. மார்க்கண்ண இந்தாங்க.
ஒருவேளை கீழே கொட்டினதை அள்ளி எடுத்துட்டு வந்துட்டாலோ?